வணக்கம் பாஸ், நம்ம பக்கெட் லிஸ்ட் சேனல்ல இனி தமிழ் நாவல்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். சங்க இலக்கியங்கள்ல மன்னர்கள் வரலாறுன்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது மாவீரர்களான சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லப்படுற மூவேந்தர்கள் தான். இதற்கு காரணம் இந்த மன்னர்கள் கொண்ட வெற்றியும் அதுக்கு அடையாளமான வரலாற்று குறிப்புகளும் தான். அப்பேற்பட்ட மூன்று மாபெரும் பேரரசர்களும் ஒன்று சேர்ந்தும் கூட வீழ்த்த முடியாத ஒரு மனிதனின் கதை. கடையேழு வள்ளல்கள்ல தலை சிறந்த வள்ளல்னு சொல்லப்படுற வள்ளலின் கதை. திணை அளவு கூட பிற உயிர்கள் வாடக்கூடாதுன்னு தன்கிட்ட கேட்டு வந்த எல்லாருக்குமே கேட்டதை விட அதிகமா கொடுத்தும் இப்ப தன் முன்னாடி நிக்கிறது தன்னோட எதிரிகளான மூவேந்தர்கள்னு தெரிஞ்சும் வேண்டியதை கொடுக்கணும்னு வேண்டியது உயிரா இருந்தாலும் அதை கொடுத்து வீரத்தால வெல்ல முடியாம சதியினால வீழ்த்தப்பட்ட ஒரு மனிதனின் கதை. எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களோட கைவண்ணத்துல உருவாக்கப்பட்ட வீரயுக நாயகன் வேள்பாரி. அதிகாலையில் இருள் கலைய தொடங்கிய போது பயணம் தொடங்கியது. மூக்க வெடச்சபடி பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த குதிரைகள் இது மேடு பள்ளம் இல்லாத பாதை, இன்னும் வேகமா வான்னு சொல்ல தேரோட்டி ஆதன் குதிரைகளோட கடிவாளத்தை சுண்டி இழுத்தபடி வேகத்தை அதிகப்படுத்தினான். இந்த பயணத்திற்கு முன்னாடி நேற்று இரவு இவர்கள் தங்கியிருந்தது அருகு நாட்டு மன்னன் செம்பனோட மாளிகையில தான். இதுவரைக்கும் தேரை ஓட்டிட்டு வந்த தேரோட்டி நாகு இதுக்கப்புறம் பயணம் அடற்காட்டு பகுதிகளுக்குள்ளங்கிறனால அந்த பகுதிகளை பத்தி நல்லா தெரிஞ்ச தேரோட்டி ஆதன் தான். இனி இவன் தான் உங்களை அழைச்சிட்டு போறான்னு சொல்லி விடை பெறும் போது ஆதன் கேட்டான், இவர் யாரு? நம் மன்னரோட சுற்றத்தாரா? இல்ல, இந்த கேள்விய நான் மன்னர் கிட்ட கேட்கும் போது மன்னர் என்கிட்ட சொன்னது இவரின் அடிமை நான். இதை கேட்டு திகைத்து போன ஆதன், அப்படின்னா இவரோட பாதுகாப்புக்கு ஏன் ஒருத்தர் கூட வரல? ஒருத்தரா? ஒரு பெரும் படையே புறப்பட்டுச்சு. முதல்ல தேரை ஓட்டுறதுக்காக வளவன் இருக்கையில அமர்ந்ததே மன்னர் தான். இவரு ஒரு சொல் தான் சொன்னாரு, எல்லாரும் நின்னுட்டாங்க. இவரை பத்தி இத்தனை விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆதன் கடைசியா கேட்ட கேள்வி என்னன்னா, மன்னர்களே ஆளும் இந்த தெய்வத்துக்கு தனிப்பெயர் எதுவும் இருக்கா? நாகு சொல்றான், இவர்தான் பெரும் புலவர் கபிலர். இத்தனை விஷயங்களையும் கேட்ட ஆதனுக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே இல்லை. இருந்தும் பொழுது விடிந்ததும் தூக்கமின்மையை காட்டிக்காம குதிரைகளை தேர்ல பூட்டி பயணத்துக்கு தயாரானா. அந்த சமயம் கபிலர் மாளிகையில இருந்து வெளியில வர அப்போதான் ஆதன் அவரை முதல் முறையா பாக்குறான். முழுசா நரைக்காத தாடியும் வேந்தர்களை மாதிரியே தலைமுடிய உச்சியில முடிச்சிட்டும் சிறு கோல் ஒன்றையும் வச்சிருந்தாரு. அவரை பார்த்ததும் அவர் காலில் விழுந்து வணங்கி அவரோட வாழ்த்து சொற்கள் கேட்டதும் எழுந்து பார்த்தா அவர் குதிரைகளோட பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. அதோட கழுத்தை தடவி கொடுத்துட்டு இருந்தாரு. மேலும் குதிரையும் தனது மொத்த அழகையும் நீண்டு திரும்பும் கழுத்தில் தான் வைத்திருக்கிறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு தேர்ல ஏறி உட்கார்றாரு.
பொதுவா குதிரைகள் எப்பவுமே புதிய மனிதர்களை தொடவிடாது. ஆனா தேர்ல பூட்டி இருக்கும் போது மட்டும் ஓரளவுக்கு மேல அதுகளால விலகவோ இல்ல முகத்தை திருப்பவோ முடியாது. மலைமகனின் வரலாற்றை அறியும் பயணம் துவங்கியது. ஆதன் ஒரு மிகச்சிறந்த தேரோட்டி. அவன் தேரை ஓட்டும் போது ஏற்படுற அதிர்வுகள் பயணம் செய்யறவங்களோட உடல் உணர முடியாத அளவுக்கு தேரை செலுத்துவான். இப்போ அவன் நினைச்சதை விட வேகமாவே வேட்டுவன் பாறைக்கு வந்துட்டான். பக்கத்துல வந்ததும் வேகத்தை குறைக்கிறதுக்காக கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான். இப்போ கபிலருக்கு முன்னாடி இரண்டு சிறு குன்றுகளும் அதுக்கு பின்னாடி அடுக்கடுக்கான மலைத்தொடர்களும் இருக்கு. அதோட உச்சி வெண்மேகங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற மாதிரி கடிவாளத்துல இருந்த பூண் எழுப்பிய உலோக ஒளியும் மலையோட மறைஞ்சிடுச்சு. ஆதன் சொல்றான், ஐயா, இதுதான் பச்சை மலை தொடருக்கு முன்னாடி இருக்கிற வேட்டுவன் பாறை. இது வழியாதான் பாரியோட பரம்பு மலைக்கு போகணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பரம்பு நாட்டுக்கு போனதே கிடையாது. இருந்தும் பாதை எவ்வளவு தூரம் இருக்கும், வழித்துணைக்கு யாராவது வருவாங்களா, இல்ல போய் சேரதான் எத்தனை நாள் ஆகும்னு எதுவுமே தெரியாம எந்த தைரியத்துல இவரு தன்னந்தனியா இந்த அடற்காட்டு பகுதிகளுக்குள்ள போறாருங்கிற வியப்பு ஆதனுக்கு குறையவே இல்லை. இருந்தும் வேற வழி இல்லாம அந்த இடத்துல இருந்து வந்துட்டான். உச்சி வெயில்ல ஈர காத்தடிக்க அந்த பாதையோ வளைஞ்சு மேல் நோக்கி இருக்கிறதுனால பாறைகளுக்கு இடுக்குல இருக்க வேர்கள் கை கொடுத்து மேலேற உதவியா இருந்துச்சு. மூச்சு வாங்கி உடலெல்லாம் வேர்த்து கொட்டும் போதுதான் தனக்கு வயசாயிடுச்சுங்கிறதே கபிலருக்கு தெரியுது. கொஞ்சம் மெதுவா நடக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கால்கள் நின்னுடுச்சு. இளைப்பாறிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடந்துகிட்டே இருக்கும்போது இடதுபுறமா அந்த நீர் வற்றிய காற்றாற்றோட அழகை பார்த்துக்கிட்டே நடந்து வந்த அந்த ஒற்றையடி பாதையையும் பார்க்கறாரு. அப்படி பார்க்கும்போதுதான் செடிகளுக்கு இடையில ஏதோ ஒரு உருவம் அசைறது அவருக்கு தெரியுது.